ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு கயிறும் பாம்பும். மங்கிய வெளிச்சத்தில் ஒரு கயிறு கிடக்கிறது, அது பாம்பு போல் தோன்றுகிறது. கயிறு உண்மை பொருள், மங்கிய வெளிச்சம் போன்றது மாயை, இல்லாத பாம்பு தோற்றம் நம் கற்பனை. அதுபோல உலகம் பலவாக தோன்றுகிறது. நான் என்பதே உண்மை பொருள். அதிலிருந்துதான் நான் எனும் பொய்த் தோற்றமாம் அகந்தை தோன்றி முதலில் உடலையும் பிறகு உலகையும் நான் என்று எண்ணி மயக்கத்தில் செயலாற்றுகிறது. நான் என்பது எண்ணங்கள் அற்ற தோன்றி மறையாத இதயத்தில் என்றும் ஒளிரும் உள்ள மெய்ப்பொருள். எல்லா உயிர்களின் இதயத்திலும் நான் என்று ஒளிரும் இந்த மெய்ப்பொருளுக்கும் தோன்றி மறையக்கூடிய நான் என்னும் அகந்தைக்கும் சம்பந்தமில்லை. நானுதியாது உள்ள நிலை நாம் அதுவாய் உள்ள நிலை. நானுதிக்கும் தானமதை நாடாமல் நானுதியா தன்னிழப்பை சார்வதவன் சாராமல் தானாவதுவாம் தன்னிலையில் நிற்பதவன் சாற்றுதி முன்னர். உள்ளது 40 பாடல் இது. நான் என்ற அகந்தை எழாத நிலையே என்றும் உள்ள நம்முடைய ஆத்ம நிலை. அகந்தை எங்கு உதிக்கும் என அதை தேடாமல் அகந்தையை ஒழிப்பது எப்படி சாத்தியமாகும்? அகந்தை உதிக்கும் இடம் தேடி தன்னை இழக்காமல் தன் ஆத்ம நிலையில் நிற்பதவன் சொல்வாய். ஆத்ம விசாரம் செய்து ஆத்மாவை அது யாது என்று உணர வேண்டும். மாயை என்றால் என்ன? இல்லாத ஒன்றை இருப்பது போன்றும் இருப்பது இல்லாதது போன்றும் உண்டு பண்ணுவதுதான் மாயின் வேலை. மாயை இறைவனின் கைப்பாவை, அவன் சக்திக்கு கட்டுப்பட்டது அது. நாம் நல்ல வெயிலில் நடந்து போகிறோம். சற்று தூரத்தில் நீர் இருப்பது போல் தெரிகிறது. அங்கு சென்று பார்த்தால் நீர் இல்லை, மறைந்து விடுகிறது. அது கானல் நீர். இதுதான் மாயை. உறக்கத்தில் ஒரு கனவு, கனவில் ஒரு புலி துரத்துகிறது, நாமும் ஓடுவோம். திடீரென்று விழித்து கொண்டால் புலியும் காணவில்லை, நாமும் எங்கும் ஓடவில்லை. படுக்கையின் மேல்தான் சுகமாய் படுத்து கொண்டிருப்போம்.
இது ஒரு கனவு என்று முடிவு செய்வோம். கனவு நிலையில் எல்லாம் உண்மை போல் தோன்றும். நனவு நிலைக்கு வந்தவுடன் அது பொய் என்று புலப்படும். மெய் உணர்ந்த ஞானிகள் வாழ்க்கையே ஒரு கனவு என்கின்றனர். ஒருவர் விழிப்படைந்தவுடன் அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கனவு போல் தோன்றும் என்கின்றனர். சத்பொருள் யாது என்று உணரவே அசத் தன்மையதான மாயாசக்தி உள்ளது. தன் வாழ்க்கையே சத்திய சோதனை என்று பெயரிட்டு சுயசரிதை எழுதினார் மகாத்மா காந்தி. கம்பராமாயணத்தில் ஒரு காட்சி வருகிறது. ராமர் சீதா தேவியுடன் இலக்குவன் காவல் புரிய வனத்தில் வசிக்கின்றனர். சீதையை ராவணன் கவர்ந்து செல்ல வசதியாக மாரீசன் என்ற அரக்கன் ஒரு பொன்மான் போல் தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு, அசுரர்கள் மாயையில் வல்லவர்கள், சீதா தேவி முன்பு ஓடித் திரிகிறான். அந்த பொன் மான் மேல் ஆசைப்பட்டு இலக்குவனுடன் அந்த மானை பிடித்து தரும்படி அவன் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் இலக்குவனுடன் வற்புறுத்துகிறாள் சீதா தேவி. கற்புக்கரசியான சீதா தேவிக்கே, அதாவது சாட்சாத் லட்சுமி தேவியான சீதா பிராட்டிக்கே மாயமான் என்று தெரியவில்லை. இதுதான் மாய விளையாட்டு. அந்த மாயமானுக்கு ஆசைப்பட்டதால் ராமபிரானை பிரிந்து அசோகவனத்தில் ராவணேஸ்வரன் சிறையில் வாட நேர்ந்தது. மாயாசக்தியின் வலிமை இதுதான். கயிறும் பாம்பும் உபமானத்தில் கயிறுதான் கிடப்பது, அதுதான் உண்மை. ஆனால் அந்த மங்கிய வெளிச்சத்தில் பாம்பாக தோன்றுகிறது, பயம் வந்துவிடுகிறது. வெளிச்சம் வந்தவுடன் கயிறுதான் அது என்று தெளிவு வந்தவுடன் நம் பயம் போய்விடுகிறது. இங்கு கயிறு பாம்பாக மாறுவதில்லை. கயிறு இருளிலும் கயிறுதான், ஒளியிலும் கயிறுதான். நம் அகந்தை மனம் பாம்பு என்ற தோற்றத்தை மனதில் உண்டாக்குகிறது. தோன்றி மறைவது பாம்பு என்ற தோற்றமே. அதுபோல நம் சொரூப தரிசனம் கிடைத்து அதில் நிலை பெற்றால் உலக காட்சிகள் திரைப்பட காட்சி போல் நம் முன் வந்து செல்லும். நாம் அதனால் பாதிக்கப்படவோ பந்தப்படவோ மாட்டோம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.